இங்கே பிரச்சனை என்னென்னா, பணம் வந்து பார்த்திங்கனாக்க கடன் வாங்குவது கொடுப்பது, வாங்கும்போது ரொம்ப கஷ்டன்ட்டு வாங்குறாங்க, கொடுக்கும்போது ஏமாற்றம் செய்யும் சிலர். இப்போது பலர் ஆயிடுச்சு, சிலர் கிடையாது, பலர் அந்த மாதிரி செய்கிறாங்க. அதனால் பொருளாவோ பணமாவோ உதவி செய்யும் போது திரும்ப அதை பெறும்போது மிகவும் கஷ்டமாக இருக்கும். அவங்களுடைய கஷ்டத்தை போக்க நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச ஒரு பணத்தை வந்து உதவிக்காக கடனாகவோ கைமாத்தாவோ கொடுக்கும்போது திரும்ப பெறும்போது அவங்க பட்ட கஷ்டத்தை விட நாம் பெரிய கஷ்டத்தை படுவோம். அதாவது அவங்க ஒரு பெரிய கஷ்டத்துலேருந்து காப்பாற்றுறதுக்காக உதவி செஞ்சுருப்போம். அந்த கஷ்டத்தை போக்கிட்டு பின்னாடி மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக கூட திரும்ப கொடுத்துடலாம், கஷ்டம் போயிடுச்சு. ஆனால் நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் அனுபவிச்சிருக்கலாம். இந்த காணொலியில் பார்க்குறவங்க எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்களோ தெரில. அதனால் எப்பவுமே அனைத்து மனிதர்களும் உதவுவது வந்து ரெண்டு விதமாக உதவுவாங்க. ஒன்று உதவி விட்டுறது, அது 1000மோ 2000மோ 500ஓ 1000மோ கொடுத்து விட்டுறது, திரும்பவும் நம்ம எதிர்பார்ப்பின்றி உதவி செய்கிறது, அது பேர். கொடுத்துட்டு எதிர்பார்க்கிறது அது ரொம்ப கஷ்டம். ஒரு 50,000 1,00,000 ரூபாய் கடனாக கைமாத்தா கொடுக்குறாங்கன்னு வச்சு சொந்தக்காரங்களுக்கோ நண்பர்களுக்கோ திரும்ப வந்து கொடுப்பாங்க, எப்போ கொடுப்பாங்கன்னு தெரியாமல் அது காத்திருந்து அந்த வேதனை மிகவும் கொடுமையான வேதனையாக இருக்கும். சுச்சுவேஷன் வாங்கினவர் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப கொடுக்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்கலாம், அல்லது கொடுக்க மனம் இல்லாமல் இருக்கலாம். இது யாரும் இன்னும் சொல்ல முடியதில்லை. அதனால் உதவிகள் செய்யும் முன் யோசிங்க. நம்ம செய்கிற உதவி நாளை வந்து நமக்கு வந்து அர்ஜென்ட்டுக்கு தேவைப்படுமோ, அவங்களால கொடுக்க முடியுமா, அவங்க கொடுக்கக்கூடியவரா? அதே போல் நாம் உதவி செஞ்சுட்டு நாளைக்கு நம்ம ஒரு கஷ்டமான சூழ்நிலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, வாய்ப்பு இல்லையா, எல்லாத்தையும் சிந்திச்சு உதவி செய்கிறது நல்லதுங்க. உதவிகள் செய்யும்போது எதிர்பார்ப்பின்றி செய்கிற உதவி வந்து ஏமாற்றத்தை கொடுக்காதுங்க. இதுதான் உண்மை. அதனால் யோசித்து உதவிகள் செய்யுங்க. இங்கே உதவிகள் பண கஷ்டம் வர அளவுக்கு யாரும் போகாதீங்க, பேராசையை விட்டுருங்க. பணத்தை முதலீடு செய்கிறீங்கன்னா கூட யோசித்து அது திரும்ப வருமானு செய்யுங்க. நம்பகத்தன்மையற்ற இந்த சூதாட்டங்கள் போன்ற விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இதில் அமௌண்ட்டை போடுங்க, ரெட்டிப்பாக பெறலாம், 3 மடங்கு பெறலாம், ஷேர் மார்க்கெட் மாதிரி சொல்கிறேன். எதையும் நம்பாதீங்க, உஷாராக இருங்க. இந்த பார்ட்னர்ஷிப்பில் போய் பிஸ்னஸ் பண்ணுறன்றது லாபம் வந்தால் எல்லாருக்கும் சந்தோஷம், நஷ்டம் வந்தால் உன்னாலாச்சு என்னாலாச்சுன்னு அன்றைக்கி கஷ்டம்தான் உண்டாக்கும். அதனால் எல்லாம் யோசித்து செயல்படுங்க. ஒருத்தர் சொல்கிறத வச்சு அதில் போயிட்டு மாட்டிக்காதீங்க. விழிப்புணர்வோடு இருக்கிறது ரொம்ப சிறந்ததுங்க. ரொம்ப விழிப்புணர்வு மக்களுக்கு அவசியம். விழிப்புணர்வும் நிறைய காணொலியில் நம்ம ஏற்படுத்திட்டு வரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்கும், பாருங்கள். பிடிச்சிருந்தா ஆதரவு கொடுங்க. நன்றி.